வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கையில் எடுத்திருக்கிறது ம், ஒரு முத்துன்னு சொல்லலாம். வள்ளலார் அருளிய திருவருட்பாவிலிருந்து பரசிவ வணக்கம் பகுதியில வர்ற ஒரே ஒரு பாடல், திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க அப்படின்னு தொடங்குற பாடல்.
ஆமாம். சரி.
பார்த்தா எட்டு வரி தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய உலகமே அடங்கியிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
நிச்சயமா, அதுதான் ஞானிகளோட சிறப்பு.
இந்த பாடல்ல பரசிவத்தோட மகிமை வந்து எப்படியெல்லாம் வெளிப்படுது அப்படிங்கறத கொஞ்சம் ஆழமா பார்க்கறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
சரி, அப்போ அந்த முத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா. திருவருட்பா மாதிரி படைப்புகளோட அழகே இதுதான். சில சொற்கள்ல ரொம்ப ஆழமான தத்துவங்களை சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
இந்த குறிப்பிட்ட பாடல் வந்து பரம்பொருளான சிவனோட வெவ்வேறு பரிமாணங்கள், அப்புறம் அவரோட அருளால உயிர்கள் அடையிற அந்த ஆன்மீக நிலைகள், இதெல்லாம் ரொம்ப அழகா காட்டுது.
ஓஹோ.
இது சும்மா ஒரு துதிப்பாடல் மட்டும் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு ஆன்மீக பயணத்தோட ஒரு வரைபடம் மாதிரினும் பார்க்கலாம்.
அந்த வரைபடத்தோட திறவுகோல் மாதிரி. இந்த பாட்டுல திரும்ப திரும்ப வர்ற அந்த விளங்க அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, சரியா கவனிச்சீங்க.
திருவிளங்க, சிவயோக சித்தி விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, அப்புறம் திருக்கூத்து விளங்க, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சி விளங்க, உலகமெல்லாம் விளங்க, ஏன் ஒருபால் விளங்க, மணிப்பொது விளங்கன்னு இத்தனை தடவை வருது.
ம்.
இது சும்மா இருத்தல் அப்படிங்கிறத விட ஆழமான அர்த்தம் இருக்கும்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மிக சரியான பாயிண்ட். இதுதான் இந்த பாட்டோட உயிர்நாடியே. விளங்குதல் அப்படிங்கிறது வந்து சும்மா இருக்கிறது இல்ல, அதாவது எக்ஸிஸ்டன்ஸ் இல்ல.
சரி.
அது தன்னை வெளிப்படுத்திக்கிறது, மேனிஃபெஸ்டேஷன். பிரகாசமா தெரியறது, ஷைனிங் ஃபோர்த், தெளிவுபடுறது.
ஓஹோ.
எப்படி சொல்றது, மறைஞ்சிருக்கிற ஒண்ணு வெளிச்சத்துக்கு வர்ற மாதிரி உள்ள இருக்கிற ஒரு சக்தி தன்னை வெளிக்காட்டிக்கிறது.
புரியுது.
இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது அடிப்படை உண்மை. ஆனா அவன் எப்படியெல்லாம் தன்னை வெளிப்படுத்துறான், எப்படி பிரகாசிக்கிறான், எப்படி நம்ம அனுபவத்துக்கு வர்றான், அததான் இந்த விலங்குங்கிற சொல் குறிக்குது.
அப்போ இது ஒரு டைனாமிக் சொல் மாதிரி, ஒரு செயல்பாடு.
ஆமா, இது ஒரு செயல் தன்மை கொண்ட சொல், ஒரு நிலையான தன்மைய மட்டும் குறிக்கல.
அப்படியா? சரி, அப்போ இறைவன் எப்படி செயல்தன்மையா வெளிப்படுறான் அப்படிங்கறது இந்த பாட்டு வரிசைப்படுத்துதுன்னு சொல்லலாமா?
சொல்லலாம்.
தொடக்கத்திலேயே பாருங்க, திருவிளங்கச் சிவயோக சித்தியெல்லாம் விளங்கச் சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்கன்னு நாலு நிலைகளை சொல்லுது.
ம்.
இது பார்க்க ஒரு ஆன்மீக முன்னேற்ற படிகள் மாதிரி இருக்கு. இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த நாலும் எப்படி ஒன்னோட ஒண்ணு தொடர்பானது?
ரொம்ப அருமையான கேள்வி. இது வந்து தனித்தனி நிலைகள் இல்ல, ஒண்ணுல இருந்து இன்னொன்னு மலர்ற மாதிரி ஒரு தொடர்ச்சி.
ஓஹோ.
முதல்ல திருவிளங்க, திருன்னா இங்க மங்களம், அருள், தெய்வீகத்தன்மை. இறைவனோட அருள் நமக்கு முதல்ல விளங்கணும், அதை நாம உணரணும். இதுதான் பேஸ்மெண்ட்.
சரி, அருள் முதல்ல.
ஆமா, அந்த அருள் இல்லாம அடுத்தது சாத்தியமில்ல. அப்புறம் சிவயோக சித்தி எல்லாம் விளங்க. அருள் கிடைச்ச பிறகு அந்த அருளை வச்சுக்கிட்டு சிவனோட சேர்றதுக்கான யோக பயிற்சிகள் செய்யும் போது கிடைக்கிற வெற்றிகள், அதாவது சித்திகள், அதெல்லாம் நல்லா விளங்கணும்.
இது நம்ம முயற்சி தேவைப்படுற இடம்.
ஆமா, இதுல முயற்சியும் பயிற்சியும் இருக்கு. எல்லாம்னு சொல்றதால எல்லா விதமான சித்திகளையும் குறிக்குது.
சரி.
மூணாவதா சிவஞான நிலை விளங்க. வெறும் சித்தியோட நிக்காம சிவனை பத்தின உண்மையான அறிவு, மெய்யறிவு, அதாவது ஞானம், அது நல்லா விளங்கணும். சிவன் தான் பரம்பொருளுங்கிற அந்த தத்வார்த்தமான புரிதல் வரணும்.
இது அறிவு நிலை.
ஆமா, இது நாலேஜ். நாலாவதா கடைசியா சிவானுபவம் விளங்க. வெறும் அறிவோட நிக்காம சிவனோட ஒன்றி இருக்கிற நேரடி அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், அது பிரகாசமா விளங்கணும். இது வெறும் அறிவில்ல, நேரடியான உணர்வு நிலை.
வாவ்.
ஆமா, அருள், அப்புறம் சாதனை, ஞானம், அனுபவம் அப்படின்னு ஒரு முழுமையான ஆன்மீக பாதைய இந்த முதல் ரெண்டு வரியிலே வள்ளலார் காட்டிடுறார். ஒன்னு முடிஞ்சா அடுத்தது தொடங்குது.
இந்த வரிசை இருக்குதே, அருள் முதல்ல வருது, அப்புறம் முயற்சி, அறிவு, கடைசியா அனுபவம். இதுவே ஒரு முக்கியமான மெசேஜ் மாதிரி தெரியுதே. நாமெல்லாம் எதையும் சாதிச்சிட முடியாது, முதல்ல இறையருள் வேணும் அப்படிங்கிற மாதிரி.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது சைவ சித்தாந்தத்திலையும் சரி, வள்ளலார் வழியிலையும் சரி ரொம்ப முக்கியம்.
அப்படியா?
ஆமா, இறைவனோட திருவருள் இல்லாம நம்ம முயற்சி மட்டுமே பத்தாது. அந்த அருள் வெளிப்பட்டாதான் மத்ததெல்லாம் சாத்தியமாகும். அதனாலதான் திருவிளங்கன்னு முதல்ல வச்சது ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது.
சரி சரி. அப்போ இந்த அக அனுபவ நிலைகள்ல இருந்து பாட்டு அடுத்ததா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகுது, ஒரு காட்சி மாதிரி.
ஆமா,
திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்து திருவிளக்கேன்னு சொல்லுது. தில்லை அதாவது சிதம்பரம், அங்க நடக்கிற திருக்கூத்து. அப்புறம் இறைவனை ஒளி சிறந்த திருவிளக்குன்னு சொல்றது. இது அந்த அக அனுபவத்தோட ஒரு வெளிப்பாடா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். தெருவிலங்கு திருத்தில்லைனா எல்லோருக்கும் தெரிஞ்ச பிரபலமான தில்லை.
ஆமா.
அங்க இருக்கிற திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம். அங்க இறைவன் ஆடுற திருக்கூத்து அது சாதாரண ஆட்டம் இல்ல, அது பிரபஞ்ச நடனம்.
சரி.
அதுவும் விளங்க வேணுமா, அதாவது அதோட அர்த்தம் நமக்கு நல்லா புரியணும். அந்த ஆட்டம் எதை குறிக்குது? இறைவனோட ஐந்தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
ஓ, பஞ்சகிருத்தியங்களா?
ஆமா, இத பிரபஞ்சத்தோட இயக்கமே அந்த நடனம்தான். அந்த நடனம் விளங்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட செயல்பாடும் அதுக்கு பின்னால இருக்கிற இறை சக்தியும் நமக்கு விளங்கும்.
அந்த நடனத்தோட சேர்த்து ஒளி சிறந்த திருவிளக்கேன்னு சொல்றது. விளக்கு எதுக்கு இங்க வருது?
விளக்கு வந்து இருட்ட போக்குறது, வழிகாட்டுறது, அறிவை தர்றது இல்லையா?
ஆமா.
இறைவன் எல்லா அறியாமையும் போக்குற ஞான ஒளி. அதுவும் சாதாரண ஒளி இல்ல, சிறந்த ஒளி, ஒப்பற்ற, அதுக்கு நிகர் அதுவேதான் சொல்ற மாதிரி பேரொளி. அந்த ஞான ஒளி விளங்கணுங்கிறார்.
அப்போ அந்த நடனத்தை புரிஞ்சுக்க இந்த ஒளி தேவைப்படுது.
இருக்கலாம். ஒருவேளை அந்த திருக்கூத்துங்கிற பிரபஞ்ச இயக்கத்தோட உண்மைய அறிய இந்த ஞான ஒளி அவசியம்னு சொல்றாரோ? ரெண்டு ஒன்னா விளங்கும் போதுதான் முழுமையான புரிதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த நடனத்தோட அழகும் அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவமும் அதை நடத்துற அந்த பேரொளியும் எல்லாம் சேர்ந்து விளங்கணும்.
<laughs> ஆகா அனுபவம், பிரபஞ்ச நடனம், ஞான ஒளி, இப்படியே பார்வை விரிஞ்சுகிட்டே போகுது. அடுத்த வரிகள் இன்னொரு படி மேல போய் உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி எது விளங்க உலகமெல்லாம் விளங்கன்னு சொல்லும்போது இது கிட்டத்தட்ட எல்லாத்தையும் உள்ள அடக்கிடுச்சே.
இதுதான் இதுதான் இறைவனோட எங்கும் நிறைந்த தன்மை. அதாவது இமானன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அத ரொம்ப அழுத்தமா சொல்ற இடம்.
ம். ம்.
உருவிளங்கன்னா நாம பாக்குற எல்லா பௌதிக வடிவங்களும், மலை, கடல், மரம், மனுஷங்கன்னு எல்லாமே இறைவனோட வெளிப்பாடா விளங்கணுமா. சும்மா ஜடப்பொருள் இல்ல.
ஓஹோ.
உயிர் விளங்கன்னா அந்த வடிவங்கள்ல இயங்குற உயிர் சக்தி, ஜீவசக்தி அவனோட தான் விளங்கணும். உயிருள்ள எல்லாத்துலயும் அவனே இருக்காங்கிற புரிதல்.
சரி.
உணர்ச்சி எது விளங்கன்னா அந்த உயிர்கள் கிட்ட இருக்கிற உணர்வு நிலைகள், கான்ஷியஸ்னஸ், ஃபீலிங், தாட், அறிவு, சித்தம் எல்லாமே அவனோட வெளிப்பாடா தெரியணும். இந்த நான் இதெல்லாம் தனித்தனியா மட்டும் இல்லாம இந்த முழு பிரபஞ்சமும் அதுல இருக்கிற அசைற பொருள், அசையாத பொருள், தெரிஞ்சது தெரியாததுன்னு எல்லாமே அவனோட பிரகாசமான வெளிப்பாடாவே விளங்கணும்னு.
படையப்பா, இது ஒரு பெரிய பார்வை மாற்றம் இல்லையா?
ஆமா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கல்லும் சரி, தூரத்துல தெரியற நட்சத்திரமும் சரி, உங்க உடம்புல ஓடுற உயிரும் மனசுல வர்ற எண்ணமும் எல்லாமே அவனோட விளக்கம்தான்னு பார்க்கிற நிலை இது.
அப்போ இறைவன் எங்கோ மேல இல்ல, இங்கே எல்லாத்துலயும் இருக்கான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க, அதுதான்.
இந்த பார்வை வந்தா உலகத்துடனான நம்ம உறவே மாறிடும் இல்லையா? எதையும் சும்மாவோ எதிரியாவோ பார்க்க முடியாது போல. எல்லாமே இறைவனோட வெளிப்பாடுனா ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
உண்மைதான்.
இந்த எங்கும் நிறைந்த தன்மையோட தொடர்ச்சியா அடுத்த வரி இறைவனோட இன்னொரு பக்கத்தை காட்டுது. அருள் உதவு பெருந்தாயாம் மறுவிளங்கு குழல்வல்லி மகிழ்ந்துருபாள் விளங்க. இங்க சிவனையே பெருந்தாய்ங்கார், கூடவே உமையம்மையும் இருக்காங்கன்னு சொல்றார். இது எதை குறிக்குது?
இது வந்து இறைவனோட கருணை அம்சத்தையும் அந்த சிவசக்தி தத்துவத்தையும் ஒன்னா இணைக்குது.
சரி.
அருள் உதவு பெருந்தாய். தாய் எப்படி எதையும் எதிர்பார்க்காம குழந்தைக்கு தேவையானத அன்போட செய்தோ, அப்படி இறைவன் உயிர்களுக்கு அருள் தர்ற ஒரு பெரிய தாயா இருக்கானா. அவனோட இந்த எல்லையில்லாத கருணை நல்லா விளங்கணும்.
ஆ.
ஆண்பால் தெய்வத்தை தாய்னு சொல்றது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இறைவன் கிட்ட ஆண் பெண் பேதம் இல்ல. ஆனா கருணைன்னு வரும்போது தாய்மை ஓமை ரொம்ப பொருத்தம்.
சரிதான்.
அடுத்து மறுவிளங்கு குழல்வல்லி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க. மறுனா வாசனை, நறுமணம் வீசும் கூந்தலை உடைய வள்ளி, அதாவது உமையம்மை சக்தி, அவங்க சந்தோஷமா ஒரு பக்கத்துல விளங்கணுமா.
இது அர்த்தநாரீஸ்வர தத்துவமா?
ஆமா, அத காட்டுது. சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவங்க, சேர்ந்தே செயல்படுறவங்கன்னு காட்டுது. சிவம் அறிவுன்னா சக்தி ஆற்றல். இந்த ரெண்டும் சேர்ந்தேதான் இந்த பிரபஞ்சமும் அருளும் வெளிப்படுது.
அந்த மகிழ்ந்து ஒரு பால் விளங்க அப்படிங்கறதுல ஒரு ஸ்பெஷல் மீனிங் இருக்கா? அந்த மகிழ்ச்சி எதை சொல்லுது?
நல்ல கேள்வி. அது சும்மா இருக்கிறது இல்ல, மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒருவேளை சிவனும் சக்தியும் இணைஞ்சிருக்கும் போதுதான் முழுமையான அருள், முழுமையான ஆனந்தம் வெளிப்படுதுன்னு குறிக்கலாம்.
ஓஹோ.
அந்த இணைப்புல ஒரு நிறைவு, ஒரு கொண்டாட்டம் இருக்கு. சக்தியோட அந்த மகிழ்ச்சியான பங்களிப்பு இல்லாம சிவனோட அருள் முழுமையடையாதுன்னு எடுத்துக்கலாம். இங்க சுவாரஸ்யம் என்னன்னா, தாயா அருள்ற சிவனும் அவரோட சக்தியும் ஒன்னா, அதுவும் சந்தோஷமா விளங்கணும்னு சொல்றாரு.
அப்போ கருணை, ஆற்றல், ஆனந்தம் மூணு சேருது.
ஆமா, இறைவனோட செயல்பாட்டுல இருக்கிற கருணையும் ஆற்றலையும் மட்டும் இல்லாம அதோட ஆனந்த நிலையும் இது காட்டுது.
ஆஹா. அருள், சித்தி, ஞானம், அனுபவம், பிரபஞ்ச நடனம், ஞான ஒளி, எங்கும் நிறைந்த தன்மை, தாய்மை, சிவசக்தி ஐக்கியம், ஆனந்தம். இவ்வளவு தூரம் வந்துட்டு பாட்டு எப்படி முடியுது? வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. இந்த கடைசி வரிகளோட அர்த்தம் என்ன? மணிப்பொது, சிவக்கொழுந்து. கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு இந்த வார்த்தைகள்.
ஆமா, ரொம்ப கவித்துவமான அதே சமயம் ஆழமான வரிகள்.
ம்.
வயங்கு மணி பொது விளங்க. வயங்குதல்னாலும் விளங்குதல், பிரகாசிக்கிறது தான். மணி பொதுனா ஒளி வீசுற ரத்தின சபை அல்லது சித் சபை.
சிதம்பரமா?
அது தில்லையில இருக்கிற சிற்றம்பலமா இருக்கலாம், அல்லது யோகிகளோட அனுபவத்துல தெரியிற ஞான வெளியாக, அந்த தூய உணர்வு நிலை வெளியாகவும் இருக்கலாம். அந்த ஒளிமயமான ஞான சபை நல்லா விளங்கணும். இறைவன் ஆடுற அவனோட அருள் வெளிப்படுற மையமான இடம் அது.
சரி, அப்புறம் அந்த வளர்ந்த சிவக்கொழுந்தே.
இதுதான் ஹைலைட். இறைவனை எப்படி கூப்பிடுறார் பாருங்க. சிவக்கொழுந்து. கொழுந்துனா என்ன? புதுசா துளிர்க்கிற தளிர்.
ஆமா.
அது சின்னதா மென்மையா இருக்கும், ஆனா அதுக்குள்ள வளரக்கூடிய சக்தி இருக்கு, அது வளர்ந்துகிட்டே இருக்கும்.
ஓ.
அது மாதிரி சிவன் ரொம்ப பழமையானவன், ஆதியானவன்னு சொன்னாலும் அவன் எப்பவும் வத்தாத சக்தியோட புதுசா தோன்றுபவன், வளர்ந்துகிட்டே இருக்கிற ஞானத்தோட அருளோட மூலமா இருக்கிறான். அவன வளர்ந்த கொழுந்துன்னு சொல்றார். ஏற்கனவே வளர்ந்த, ஆனா இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கிற தன்மை.
இது ரொம்ப ஒரு அன்பு கலந்த ஒரு நெருக்கமான விழி.
அப்போ அந்த ஒளிமயமான ஞான சபையில எப்பவும் வளர்ந்துகிட்டே இருக்கிற அந்த சிவனான மின்மையான தளிர் விளங்கணும்னு முடிக்கிறார்.
ஆமா, நிலையான ஒரு சபையில எப்பவும் வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு ஆற்றல் ரெண்டும் ஒன்னா விளங்கணும்.
அப்படியானா இதெல்லாம் என்ன சொல்ல வருது? இந்த ஒரு பாட்டுக்குள்ள இத்தனை லேயர்ஸா? இறைவனோட அருள் வெளிப்பாட்டுல ஆரம்பிச்சு சாதனை, ஞானம், அனுபவம், அப்புறம் பிரபஞ்ச நடனம், ஞான ஒளி, இந்த உலகம் பூராவும் அவனேங்கிற பார்வை, அவனோட தாய்மை, சிவசக்தி ஐக்கியம், கடைசியில அந்த ஞான வெளியில எப்பவும் புதுசா வளர்ற அவனோட தன்மை. அந்த விலங்குங்கிற ஒரே சொல்ல இத்தனை விஷயத்தை வள்ளலார் அடக்கி இருக்கிறது நிஜமாவே பிரமிக்க வைக்குது.
இது என்ன சொல்லுதுன்னா, இறைவனுங்கிறவன் ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு கான்செப்ட் மட்டும் இல்ல. அவன் ஒவ்வொரு ஸ்டெப்லயும் உங்க முயற்சியில, உங்க அறிவுல, உங்க அனுபவத்துல வெளிப்படுறவன்.
ம்.
இந்த பிரபஞ்சமாவே வெளிப்படுறவன். ஒவ்வொரு உருவத்திலையும் உயிர்லையும் உணர்வுலையும் பிரகாசிக்கிறவன். அவனோட கருணையும் ஆற்றலும் ஒன்னா சேர்ந்து ஆனந்தமா இயங்குது. அவன் பழையவனா இருந்தாலும் எப்பவும் புதுசு, வளர்ந்துகிட்டே இருக்கிறவன்.
ஆமா.
இந்த விளங்குதல் அப்படிங்கிற செயல் மூலமா தான் அவனை அறியவும் அனுபவிக்கவும் முடியும். இது ஒரு அழைப்பு மாதிரி. இந்த எல்லா நிலைகள்லயும் இறைவனை காண, உணர ஒரு அழைப்பு.
இது கேட்கிற உங்களுக்கும் ஒரு புதிய பார்வைப்பாட்டை தந்திருக்கும் நம்புறோம். இது மாதிரி பாடல்களை, அதோட வார்த்தைகளை, அந்த படிமங்களை ஆழமா யோசிக்கும்போது நாம உலகத்தையும் நம்மையும் நமக்கு அப்பாற்பட்ட அந்த பெரிய உண்மையும் பார்க்கிற விதமே மாறலாம் இல்லையா?
ஆமா,
இது வெறும் அறிவு பயிற்சி மட்டும் இல்ல, ஒரு உணர்வு ரீதியான பயணமாவும் இருக்கலாம்.
மிக உண்மை. பக்தி இலக்கியங்கள் வெறும் வார்த்தை கோர்வை இல்ல, அவை ஆழமான அனுபவத்தோட சாறுகள்.
ஆமா.
அந்த அனுபவத்துல நாமளும் பங்கெடுக்க அவை கூப்பிடுது. சரி, இப்போ இந்த பாடல் முழுக்க இறைவன் எப்படியெல்லாம் விளங்கணும், அதாவது எப்படி வெளிப்படணும்னு பேசுச்சு.
ஆமா.
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
வெளிப்படுறதுக்கு முன்னாடி அந்த பரம்பொருள் எந்த நிலையில இருக்கு? இந்த பாடல் சொல்ற இந்த வெளிப்பட்ட நிலைக்கும் அதுக்கு ஆதாரமா இருக்கிற ஆனா வெளிப்படாத மூல நிலைக்கும் என்ன தொடர்பு இருக்கும்?
ஓ, மேனிஃபெஸ்ட் அன்மேனிஃபெஸ்ட்.
ஆமாம், வள்ளலார் வளர்ந்த சிவக்கொழுந்துன்னு சொல்றார். அந்த வளர்ச்சி எங்கிருந்து தொடங்குது? அந்த வெளிப்படாத சாத்தியக்கூறு பத்தி இந்த வெளிப்பட்ட விளக்கங்களோட ஒளியில நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். இது உங்க சிந்தனைக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
அருமையான ஆழமான ஒரு சிந்தனைக்கான தூண்டுதல். இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சவங்க எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு ஆழமான தேடல்ல சந்திப்போம்.